ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி முருங்கைக்காய் குழம்பு வைப்போம். அதுக்கு 2 முருங்கைக்காவை இப்படி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை நல்லா கழுவி வச்சுக்கோங்க. இப்போது அடுப்பில் கடாயை வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, கடுகு பொரிஞ்சதும் ஒரு 20 சின்ன வெங்காயத்தை நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், அதை உள்ளே போட்டுடலாம். ஒரு பச்சை மிளகாய், இதை நல்லா வதக்கிடுவோம். ஓரளவு வதங்கவும் 2 சின்ன தக்காளி, தேவையான உப்பு. இதை நல்லா கிளறி விட்டு சிம்மில் வச்சு மூடி வச்சுருவோம் ஒரு 5 நிமிஷம். ஓரளவு வதங்கவும் அதுக்கு தேவையான மசால் போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்ச மசால் பொடி ஒரு 1.5 ஸ்பூன். இந்த மசால் தக்காளி இதெல்லாம் நல்லா ஒன்றோடு நல்லா வேகட்டும். சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர டயத்தில் இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வர டயத்தில் அந்த நறுக்கி வச்ச முருங்கைக்காவை உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா அந்த மசால் வந்து அந்த முருங்கைக்காவோட நல்லா சேரட்டும். ஒரு 5 நிமிஷம் அந்த மசாலே நல்லா முருங்கைக்காய் வேகட்டும். அடுப்பை நல்லா சிம்லேயே வச்சுக்கோங்க, ஹையில் வைக்கக்கூடாது, கீழே பிடிச்சிரும். சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். ஓரளவு வேகவும் சின்ன எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கு, அதை ஊற்றிக்கலாம். ரொம்ப புளி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கம்மியாக புளி வச்சுக்கணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா வேகட்டும். அதுக்கு தேங்காய் அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தேங்காவை அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா கொதிச்சிருச்சு, முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் அரைச்சி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றி ரொம்ப நேரம் அடுப்பில் இருக்க வேண்டாம். சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா அந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.